பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசியில் ஏ ஈக்குவல் டு பன்னிரெண்டு சென்டிமீட்டர், பி ஈக்குவல் டு எட்டு சென்டிமீட்டர் மற்றும் சி ஈக்குவல் டு முப்பது டிகிரி எனில் முக்கோணத்தின் பரப்பு இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் என காண்பின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கோணத்தின் பரப்பும் கொடுத்துட்டாங்க. இரண்டு பக்கங்களும் ஒரு கோணமும் தெரிகிறதுனால நம்ம இங்கே முக்கோணத்தின் பரப்புக்கு உண்டான சூத்திரத்தை எடுத்துக்கலாம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு ஏ ஈக்குவல் டு பன்னிரெண்டு சென்டிமீட்டர், பி என்ற பக்கத்தின் மதிப்பு எட்டு சென்டிமீட்டர், கோணம் சி என்பது முப்பது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே முக்கோணத்தின் பரப்பிற்கான சூத்திரம் இரண்டு பக்கங்களும் ஒரு கோணங்களும் தெரிகிறப்ப முக்கோணத்தின் பரப்பு டெல் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு ஹாஃப் ஏபி. ஏபி வந்ததுன்னா அதற்கு எதிரே உள்ள ஒரு கோணம் அப்படின்னு பார்க்குறப்ப சைன் சி, சைன் சி என்ற கோணத்தை கொடுக்கலாம். ஆஃப் இன்ட்டு ஏயின் மதிப்பு பன்னிரெண்டு, பியின் மதிப்பு எட்டு பெருக்கல் சைன் கோண மதிப்பானது முப்பது டிகிரி. ஒன்று பை ரெண்டு பெருக்கல் பன்னிரெண்டு பெருக்கல் எட்டு பெருக்கல் சைன் முப்பது டிகிரியின் மதிப்பானது ஒன்று பை இரண்டு. இங்கே கேன்சல் ஆகிறத கேன்சல் பண்ணுறோம். ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, மூ ரெண்டு ஆறு, எட்டு பெருக்கல் மூணு மதிப்பு இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் ஆகும். தேர்ஃபோர் முக்கோணத்தின் பரப்பு இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர்னு தான் நிறுவ சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த மதிப்பை கொண்டு வந்துட்டோம். Thank you.